ஊர் பொதுமக்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆர் எஸ் எம் பதினஞ்சாவது வார்டு கவுன்சிலர் ஜம்மு அணி சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் திடியூர் மாயாண்டி துணையோடு ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பட்டினம் பட்டி கருப்பர் குழு சார்பாக சீரகம்பட்டி பொன் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவின் சிறப்புக்கு வருகை தந்திருக்கின்ற அடந்தனார் கோட்டை கிராம பொதுமக்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. அடந்தனார் கோட்டை கிராம பொதுமக்களை விழா குழுவாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அடந்தனார் கோட்டை மண்ணின் மைந்தர்கள் ஊர் பொதுமக்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். நம்பர் பத்து மாட்டு மேல தப்பக்கூடாது. ஃபர்ஸ்ட் வார்னிங், இது ஃபர்ஸ்ட் வார்னிங். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
அப்போ ஓரமாங்க, இந்த பக்கம் ஓரமாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆர் எஸ் எம் பதினஞ்சாவது வார்டு கவுன்சிலர் ஜம்மு அணி சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் திடியூர் மாயாண்டி துணையோடு ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம் கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்துடா. நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பட்டினம் பட்டி கருப்பர் குழு சார்பாக சீரகம் பட்டி பொன் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவின் சிறப்புக்கு வருகை தந்திருக்கின்ற அடந்தனார் கோட்டை ஊர் பொதுமக்களுக்கு விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அடந்தனார் கோட்டை மண்ணின் மைந்தர்கள் ஊர் பொதுமக்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஆர் எஸ் மங்கலம் பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் ஜமூன் அலி சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் திடியூர்
மாயாண்டி துணையோடு ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து கிளம்பி ராமநாதபுரம் மாவட்டத்தில் தடம் பதிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம் பட்டி கருப்பர் குழு சார்பாக சீரகம் பட்டி பொன் அய்யனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
கை தட்டுங்க. சத்தமில்லா ஆட்டம் வீர் விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளிய பயம் இல்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதட்டி சொல்ல மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா மயிலூரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
ராமனா
துடி துடிக்கின்ற காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
பாரடூர் மனோஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக அறிவிக்கக்கூடிய காலை.
இதற்கடுத்தபடியாக மயிலூரணி பயமறிய பங்காளி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு இரணியன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நெல்கொண்டுபட்டி கம்பாளிப்பட்டி அழகுநாச்சியம்மன் நண்பர்கள் தான். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கடுத்தபடியாக மயிலூரணி பயமறிய பங்காளி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு இரணியன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் நெல்கொண்டப்பட்டி கம்பாளிப்பட்டி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. அந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகுதி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இம்புட்டு பேர் நிக்கிறீங்க, யாருமே கைதட்ட மாட்டேங்கிறீங்க. நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டி அடியுங்கள். Very good, super. இப்பதான் அருமையா கைதட்டுறீங்க. அருமையான ஒரு ஆடியன்ஸ், அன்பு கலந்த பார்வையாளர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
அந்த தெய்வீக திருமகனார் பசும்பொன்னார் பூமிக்கு பெருமை சேர்த்துட்டா. மயிலூரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
துடிப்பான ஒன்பது நண்பர்களா
என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம மோக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
திருநெல்வேலி மாவட்டமா இல்லை திண்டுக்கல் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற ஆர் எஸ் மங்கலம் காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கும் பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு ஊரை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு சொந்தங்களுக்கும் என்னை அழைத்தால் உன் உன் கண் முன்னே அசுர வேகத்தில் வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார் அந்த நூத்தி எட்டு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தம்பி காயமா, ஏ காயமான் பாத்து தம்பி காயமா இல்லைடா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தெரிய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K Media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கும் மதுரை மாநகர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜமூன் அலி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
இதற்கு அடுத்தபடியாக மயிலூரணி பயமறியா பங்காளி பிரதர் சார்பாக பட்டமங்கலம் நாடு இரணியன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என் என் கே நவனி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆர் எஸ் மங்கலம் பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜமூன் அலி சார்பாக திருநெல்வேலி மாவட்டம்
திடியூர் மாயாண்டி துணையோடு ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நத்தம் தாலுகா பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக
சீரகம்பட்டி பொன் ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலேயே சிறப்பு பரிசையை பெறும் மாடு எதிர்க்கிட்டார். சிறப்பு பரிசையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப முன்னாடி உங்ககிட்ட வாங்க. அப்ப அப்ப இங்கிட்டு வந்து
இதற்கு அடுத்தபடியாக மயிலூரணி பயமறிய பங்காளி பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு இரணியன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக என் என் கே நவனி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் மங்கலம் பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜமூன் அலி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜமூன் அலி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆர் எஸ் மங்கலம் பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் ஜமூன் அலி சார்பாக திருநெல்வேலி மாவட்டம்
திடியூர் மாயாண்டி துணையோடு ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்பு. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா? அண்ணே ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க.
என்னடா வேடி, ஏண்டா அதான் நிக்குதேடா. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
காளையா?
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சீரகம்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டை விட்டுருங்க, கவனமா இருக்க. மாட்டை விட்டுருங்க, கவனமா இருக்க.